தாம்பரத்தில் நடைபெற்ற மக்கள் நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் பயனாளிகளுக்கு மருத்துவ உபகரணங்களை வழங்கிய அமைச்சர் அன்பரசன். மருத்துவ உபகரணங்களில் ஸ்டிக்கர் ஒட்டாமல் வழங்கக்கூடாது, அது எவ்வளவு பெரிய விளம்பரம் தெரியுமா என அதிகாரியிடம் அமைச்சர் அன்பரசன் தெரிவித்துச் சென்றார். தமிழகம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலம் பல்வேறு மாவட்டங்களில் முகாம்கள் அமைக்கப்பட்டு மக்களின் தேவைகள் தீர்க்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தாம்பரம் அடுத்த சேலையூர் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலம் நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அன்பரசன், தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். ஆர். ராஜா கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு மருத்துவ உபகரணங்கள் அடங்கிய தொகுப்பினை வழங்கினர். விழா முடிந்த நிலையில் அமைச்சர் அன்பரசன் காரில் ஏறி செல்வதற்கு முன்பு சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் ஏன் வழங்கப்பட்ட மருத்துவ உபகரணங்களில் ஸ்டிக்கர் ஒட்டவில்லை என கேள்வி எழுப்பியதோடு, இது எவ்வளவு பெரிய விளம்பரம் தெரியுமா எனக்கு என்ற கேள்வி எழுப்பிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார். நிகழ்ச்சியில் மேயர் வசந்தகுமாரி, மாநகராட்சி ஆணையர் பாலச்சந்தர், மண்டல குழு தலைவர்கள் காமராஜ், இந்திரன் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
அது இல்லை, அது இல்லை, அது லேபிள் ஒட்டாது.
ஸ்டிக்கர் ஒட்டாம.
அது ஒட்டாமல் கொடுக்கக்கூடாது. அதான் பெரிய விளம்பரம் அது.
நான் சொல்லிடுறேன்.